முதலியார்பட்டியில் கிராமிய சேவை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் அருகே உள்ள முதலியார்பட்டி என்ற முத்துநகர் கிராமத்தில் உலக சமுதாய சேவா சங்கம் சார்பில் கிராமிய சேவை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மனவளக்கலை யோகாவினை கிராம மக்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்கும் நோக்கில் உலக சமுதாய சேவா சங்கம் கிராமிய சேவை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. நெல்லை மண்டல செயலாளர் அரசு ஈஸ்வரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கும்பகோணம் மண்டல இணை இயக்குநர் முத்து, நெல்லை மண்டல பொருளாளர் சிதம்பரம், நெல்லை மண்டல துணைத் தலைவர் சுடலையாண்டி பிள்ளை, முதலியார்பட்டி முத்துநகர் நாடார் யூனியன் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சித்தர்லதா, விக்கிரமசிங்கபுரம் நகர்மன்ற தலைவர் செல்வ சுரேஷ் பெருமாள், ஊர் தலைவர் பூபதி வைகுண்டராஜா கண்ணன், பொதிகை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை பாபநாசம் செயலாளர் ராஜன், பொருளாளர் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினர். இயக்குநர் முருகானந்தம் திட்ட அறிமுக உரையாற்றினார். நெல்லை மண்டல தலைவர் அண்ணாமலையார் திறமை உரையாற்றினார். உலக சமுதாய சேவா சங்க தலைவர் மயிலானந்தன் திட்டத்தை துவக்கி வைத்து காணொலி காட்சியுடன் சிறப்புரையாற்றினார். முடிவில் பொதிகை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை தலைவர் கே ஏ ராஜன் நன்றி கூறினார்.